உணவு கட்டுப்பாட்டில் ரொம்ப உச்சக்கட்ட உணவு கட்டுப்பாடு வந்து உண்ணா நோன்பு தான். உண்ணாவிரதம் இருக்கிறது தான் உச்சக்கட்ட உணவு கட்டுப்பாடு. அது வந்து ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறது. அப்புறம் வந்து தொடர்ந்து பயிற்சி எடுத்துகிட்டு ரெண்டு நாள் இருக்கிறது, மூணு நாள் இருக்கிறது, ஐந்து நாள், நாலு நாள், ஐந்து நாள் வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு ஐந்து நாள் வரைக்கும் நம்மளால் இருக்க முடியும். பத்து நாள் வரைக்கும் கூட இருக்க முடியும். அதுக்கு முறையான பயிற்சி படிப்படியாக தான் போகணும். ஆனால் அந்த உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, நமது உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுப் பொருள் அப்படின்னு நமக்கு அறிவு கெட்டிய நிறைய தீங்கான உணவுப் பொருட்கள்லாம் இருக்குது. அந்த உணவுகளை சாப்பிட்றத முதல்ல நிறுத்தணும். நிறுத்துவதை அது ஒரு இயல்பாக நிறுத்தணும். ரொம்ப மனசில் ஆசையை கட்டு ஆசையை வச்சுக்கிட்டு கட்டுப்படுத்திக்கிட்டு அப்போ பல முறை நம்ம உண்ணாவிரத அனுபவம் இருந்தால் தான், அதாவது உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுப் பொருட்களை சாப்பிடாமல் இருக்கிற அந்த பழக்கம் நமக்கு பல முறை இருந்து பல முறை நம்ம அதுக்கு பயிற்சி எடுத்துருக்கணும். அப்படி பயிற்சி எடுத்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுப் பொருட்கள் எவை அப்படி, இப்போ உதாரணத்துக்கு பரோட்டா, மைதாவில் செஞ்ச உணவுகள், அப்புறம் சிக்கன், மாமிச உணவுகள், மீன், இப்படி பேக்கரி உணவுகள், அப்புறம் சமோசா, எண்ணெய் க கடத்தெருவில் விற்கிற எண்ணெயில் சமைச்ச எண்ணெயில் செய்த பஜ்ஜி, போண்டா, சமோசா, இந்த மாதிரி நிறைய உணவுப் பொருள் இருக்குது. இதை நாம் சாப்பிடாம இருக்கிறதுக்கு முதல்ல நம்ம வந்து தயார் ரொம்ப இயல்பாக அந்த கட்டுப்பாட்டை நம்ம வளர்த்துக்கணும். அந்த கட்டுப்பாடு வளர்த்துக்கிட்டதுக்கு அப்புறம்தான் உண்ணா நோன்புங்கிறது ரொம்ப எளிதாக இருக்கும். இந்த மாதிரி உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுப் பொருட்களை சாப்பிட்டுக்கிட்டு அதன் மீது ஒரு ஆசையை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம உண்ணாவிரதம் இருந்தால் அந்த உண்ணாவிரதம் வந்து ரொம்ப மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் அந்த மன அழுத்தத்தை நம்மளால் தாங்கிக்க முடியாது. அப்போ நிறைய கோபம் வரும், ரொம்ப சோர்வு ஏற்படும், ரொம்ப இயல்பாக இருக்க முடியாது. அதனால் முதல்ல நம்ம உண்ணா உண்ணா நோன்பு அப்படி இருக்கணும் அப்படின்னா, உண்ணா நோன்பு எப்போ ரொம்ப இயல்பாகவும் எளிதாகவும் இருக்கும் அப்படின்னா, உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுப் பொருள்லாம் நிறைய இருக்குது. நான் சொன்ன மாதிரி நிறைய உணவுகள்லாம் அதை முதல்ல சாப்பிட்றத நம்ம நிறுத்தணும். நிறுத்தி ரொம்ப இயல்பாக அது எப்போதும் நாம் இந்த உணவுப் பொருளை சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம மேலே நமக்கு ஏற்படணும். அதன் பிறகு உண்ணா நோன்பு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த உண்ணா நோன்பு வந்து ரொம்ப எளிதாக இருக்கும். உண்ணா நோன்புங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. அது எப்போ கஷ்டமாக இருக்கும்னா, ரொம்ப மன அழுத்தத்தை தரக்கூடிய விஷயமா அந்த உண்ணா நோன்பு இருக்கும் அப்படின்னா, உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுப் பொருட்கள் மீது நம்ம ரொம்ப ஆசையை மனசில் வச்சுருப்போம். ஒரு பஜ்ஜியை பார்த்தா சாப்பிடணுங்கிற ஆசை, பரோட்டாவை பார்த்தா சாப்பிடணுங்கிற ஆசை, மைதாவில் செஞ்ச உணவுப் பொருட்களை சாப்பிடணுங்கிற ஆசை, பேக்கரி உணவுப் பொருட்களை சாப்பிடணுங்கிற அந்த ஆசை, இந்த கட் இதெல்லாம் இந்த ஆசையெல்லாம் மனசில் வச்சுட்டு உண்ணாவிரதம் தான் மன அழுத்தம் தான் ஏற்படும். அதனால் முதல்ல வந்து உண்ணா நோன்பு இருக்கிறதுக்கு முன்னாடி நாம் எந்த பயிற்சியை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, நமக்கு உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவு பொ உணவுப் பொருட்களை நாம் சாப்பிட்றத முதல்ல நிறுத்தணும். அதை தவிர்த்து விட்டு மற்ற உணவுகளை நாம் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ரொம்ப இயல்பாக இருக்கும். ஒரே டைமில் நம்ம நிறைய பயிற்சி எடுக்கக்கூடாது. உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுப் பொருளை சாப்பிடாமல் இருக்கிறது, அப்புறம் வந்து குறைவாக சாப்பிட்றது, இப்படி சொல்லிட்டு ஒரே டைமில் நிறைய விஷயத்த பண்ணக்கூடாது. படிப்படியாக போகணும். உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற பிஸ்கட்டு, கா காப்பி, அப்புறம் வந்து அதான் பேக்கரி உணவுகள், பரோட்டா, இந்த மாதிரியான உணவுகளெல்லாம் படிப்படியாக நிறுத்தணும். இதுக்கு ஆறு மாதம் ஒரு மாதம் கூட ஆகும், பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதன் பிறகு உண்ணா நோன்பு ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து உண்ணாவிரதம், இப்படியெல்லாம் இருந்தோம்னா இந்த உண்ணா நோன்புங்கிறது ரொம்ப எளிதாக இருக்கும். அதாவது உணவு கட்டுப்பாட்டின் உச்சம், உச்சக்கட்ட உணவு கட்டுப்பாடு வந்து உண்ணாவிரதம் தான். தண்ணியே குடிக்காமல் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறது, தண்ணி குடிச்சிட்டு வெறுமனே தண்ணியை மட்டுமே குடிச்சிட்டு ரெண்டு நாள் இருக்கிறது, மூணு நாள் இருக்கிறது. இந்த உண்ணாவிரதத்தை நம்ம கடைபிடிக்கணும். மன அழுத்தம் இல்லாமல் கடைபிடிக்க வேண்டுமென்றால் அதற்கு முன்பாக உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுப் பொருட்கள் என்று நமது அறிவுக்கு எட்டிய உணவுப் பொருட்களை சாப்பிடாமல் நம்ம இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். ரொம்ப இயல்பாக பல நாட்கள் இருந்து பழகிய அந்த அனுபவம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உண்ணாவிரதம் இருந்தால் நமக்கு மன அழுத்தம் ஏற்படாது.